புதிய மின்மாற்றிகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திருப்பூர் பூம்புகார் MLA பங்கேற்று திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் எடுத்துக்கட்டி ஊராட்சி மாங்குடி பகுதியில் மின் பற்றாக்குறை போக்கும் விதமாக பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று மின்சாரத்துறை சார்பில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு இன்று பயன்பாட்டிற்காக திறப்பு விழா நடைபெற்றது. அதேபோன்று பொறையார் காவல் நிலையம் எதிரே மின் பற்றாக்குறை போக்கும் விதமாக புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. பயன்பாட்டிற்காக புதிய மின்மாற்றிகள் திறக்கப்பட்டது. இதில் பூம்புகார் தொகுதி MLA Nivetha Murugan கலந்து கொண்டு புதிய மின்மாற்றிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மின்சாரத்துறை சீர்காழி செயற்பொறியாளர், மின்வாரிய அதிகாரிகள், அலுவலர்கள், திமுக செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், எடுத்துக்காட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பைலட் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.